சமூக பாதுகாப்பு மற்றும் கண்ணியமான ஊதியமே கண்ணியமான வாழ்க்கை எனும் முழக்கத்துடன் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. CHENNAI thiruvotriyur காலடிப்பேட்டையில் கிறிஸ்துவ தொழிலாளர் இயக்கம் சார்பில் சமூக பாதுகாப்பு மற்றும் கண்ணியமான ஊதியமே கண்ணியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் எனும் முழக்கத்துடன் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பேரணியாக வந்து காலடிப்பேட்டையில் அமைந்துள்ள தூயபவுல் மகாஜன மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றனர். பேரணியை thiruvotriyur சட்டமன்ற உறுப்பினர் KPsankar துவக்கி வைத்தார். இதில் கிறிஸ்துவ தொழிலாளர்கள் இயக்க தலைவர் ஜான்பாஸ்கோ, செயலாளர் ராபின்சன், தேசிய அமைப்பு சாரா தொழலாளர் இயக்கத்தை சேர்ந்த மங்களராஜன், அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் நாஞ்சில் ரவி ஆகியோர் உட்பட தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு கல்வி உதவி, திருமண உதவி, வீட்டு கடன் உள்ளிட்டவைகளை சமமாக வழங்க வேண்டும், தொழிலாளர்களின் ஓய்வூதியத்தை ஐந்து ரூபாய் ஆயிரமாக வழங்க வேண்டும், தொழிலாளர்களின் பணி நேரம் எட்டு மணி நேரம் உழைப்பு மற்றும் வார விடுமுறை ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும், தொழில் சார்ந்து ஏற்படும் நோய்களுக்கு தக்க மருத்துவ வசதி செய்து தர வேண்டும், துப்புரவு தொழிலாளர்களுக்கு நிரந்தர பணி வழங்க வேண்டும், பட்டாசு தொழிற்சாலை ஊழியர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், பெண் தொழிலாளர்களுக்கு தக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அமைப்பு சாரா தொழிலாளர்கள் thiruvotriyur சட்டமன்ற உறுப்பினர் KPsankarஇடம் வழங்கினர்.